அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி, 6ஆம் இடத்துல இருக்க ராகு, 12ஆம் இடத்துல கேது, இது எப்படி ஒரு விஷயத்தை தரும்? 6ஆம் இடம் என்பது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் எல்லாம் தரக்கூடியது இந்த 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது சத்துருக்களை ஜெயிக்கிறீங்க, வின் பண்றீங்க, அந்த 6ஆம் இடம். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான். இந்த 12ல கேது வரும்போது தலைக்கு மேல ஒரு பாம்பு இப்படி உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. 12னா தூக்கம், 12னா உங்களுடைய அயன சயன ஸ்தானம், நீங்க நிம்மதியா ரெஸ்ட் எடுக்கிற இடம். அந்த இடத்துல ஒரு பாம்பு இருக்குன்னா நீங்க எப்படி நிம்மதியா தூங்க முடியும் நீங்களே வச்சுக்கோங்க. 6ஆம் இடத்துல ராகு பகவான் வரும்பொழுது சத்துருக்களை ஜெயிக்க போறீங்க. ஆனா எப்படி ஜெயிக்கணும்? அதனால ஹாப்பியா இருப்பீங்க. ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. எதிரிகளை அசால்ட்டா லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ண போறீங்க. மனசை பீஸ்ஃபுல்லா வச்சுக்க போறீங்க. இவர்கள் உங்களை ஒன்றும் செய்ய போவது இல்லை. அதனால 100க்கு 98 மார்க். உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, தெரியும். நீங்க கன்னிராசின்னா சிரிப்பீங்கன்னு எல்லாம். இங்க பாருங்க சார், நீங்க ஒரு யூனிக் மாடல். கன்னிராசிக்காரர்கள்லாம் இப்போ விருச்சிகம்னா தேள், மீனம்னா மீன், கடகம்னா நண்டு. ஆனால் நீங்கள் கன்னிராசி. 50-60 வயசானாலும் நீங்கள் கன்னிராசி தான். இந்த கன்னிராசிங்கிற இந்த பேர் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கிறதுக்காகவே கடவுள் கொடுத்த பேர் இது. Brand name. புஷ்பான்னா ஃப்ளவர் இல்லை, ஃபயர். அந்த மாதிரி தான் கன்னிராசின்னா நீங்கள் பெரிய ஆள், எப்பவும் இளமையோடு இருக்கீங்க பாருங்க. அதனால தான் அந்த பேர் உங்களுக்கு. உங்களுக்கு போய் ராகு பகவான் 6ஆம் இடத்துலையும் கேது 12ஆம் இடத்துலையும் வந்திருக்கார். என்ன சார் இது துக்க செய்தி மாதிரி கேட்குறீங்களே? 6ஆம் இடத்துல இருக்க ராகு, 12ஆம் இடத்துல கேது, இது எப்படி ஒரு விஷயத்தை தரும்? 6ஆம் இடம் என்பது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் எல்லாம் தரக்கூடியது இந்த 6ஆம் இடம். அதை ஜெயிக்கக்கூடிய இடமும் இதுதான். அந்த 6ஆம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது சத்துருக்களை ஜெயிக்கிறீங்க, வின் பண்றீங்க, அந்த 6ஆம் இடம். உலகத்திலே நண்பர்களே, சத்துருக்கள் என்றால் என்னங்கிற கிளாரிட்டியே நமக்கு முதல்ல இல்லை. சத்துருக்கள்னா யாரு? என்னை யாரெல்லாம் வேணா எதிரியா நினைச்சுக்கோ, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. என்னை யார் வேணா எதிரியா நினைச்சுக்கோ, ஆனா நான் யாரை எதிரின்னு நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. இதுல முதல்ல கிளியரா இருங்க.
உங்கள் எதிரி யாருன்னா அகம்பாவம், திமிர், கோபம், பொறுமையின்மை, இந்த மாதிரி குணங்கள் இருக்குது பார்த்தீங்களா? நம்மளை வாழ்க்கையிலே கீழே தள்ளி விடுற இந்த குணங்கள் இருக்குது பாருங்க. என்னை விட யாருறாங்கிற அந்த குணம் இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாம் தான் உங்கள் எதிரிகள். இது வந்துருச்சுன்னா லைஃப் வீணாக போயிடும். நல்லா இருப்பார், பெரிய ஆளாக இருப்பார், ஆனால் பிரச்சனை என்னன்னா கர்வம் வந்துடும். இந்த கர்வம் தான் உலகத்தில் ஒருத்தனை அழிக்கக்கூடிய விஷயமே இந்த கர்வம் தான். கர்வமாகட்டும், பொறுமையின்மை, அடக்கமின்மை, மூத்தோரை மதிக்காத தன்மை, இதெல்லாம் தான் நீங்கள் எதிரிகள் நினைக்கணும். இது என்னை விட்டு போயிடணும். கடவுளே நான் இயல்பாக இருக்கணும், என்னை இயல்பாக இருக்கவை. அதுதான் ஆறாம் இடத்து ராகு உங்களுக்கு சொல்லித்தர்ற பாடம். கிரகங்கள் உங்களை ஞான வழிப்படுத்துகிறது நண்பர்களே. கிரகங்கள் உங்களை உய்வரச் செய்கிறது. கிரகங்கள் உங்களை மேன்மையடைய செய்கிறது. ஆனால் ஒரு விஷயம், அதை நாம் தவறாக புரிந்து கொண்டு இவ்வளோ பெரிய பிரத்யங்கராலாம் பண்ணுவோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா யாகம்லாம் பண்ணுவாங்க, நிறைய பெரிய பெரிய விஷயங்கள்லாம். என்னடா பிரச்சனைன்னு கேட்டால் மேனேஜர் அப்ரைசல் பண்ணியிருக்க மாட்டார், அதுக்காக பிரத்யங்கரா. பிரத்யங்கராவுக்கு வேறு வேலையே இல்லையா? இவங்கெல்லாம் ஒரு பீரங்கி படை, ஆயுதப்படை மாதிரி தான் சார். ஆறாம் இடத்து ராகு என்பது மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயம். அதை நீங்கள் வந்து எளிமையாக அதை நம்ம கருதக்கூடாது. இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக ராகு வருவாரா, இதுக்கெல்லாம் நீங்களே போதும் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ நம்மளுடைய கற்பனை, ராகு பகவானை கூப்பிட்டா நமக்கு வந்து அப்படியே பயங்கரமாக ஆறாம் இடத்துல வந்து அதெல்லாம். ஸோ ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஆறாம் இடம் என்பது வியாதி, கடன், கஷ்டம், இந்த சத்துருக்களை நிவர்த்தி பண்ணுறது. அதை உங்கள் டாக்டிஸாக உங்களுடைய அறிவினாலேயே நீங்கள் அதை சரி பண்ணலாம். ஒரு சிறிய கதை சொல்லுகிறேன் நண்பர்களே. ஒருத்தருக்கு தாம் பண்டிதராகணும்னு ரொம்ப ஆசை. தாம் பண்டிதராகணும், எல்லாரும் தன்னை பண்டிதர்னு கூப்பிடணும். பண்டிதர்னா என்ன? எல்லாம் தெரிஞ்ச ஒரு பேர் பண்டிதர்னு சொல்லுவாங்க. அந்த பண்டிதர்னு கூப்பிடணும். ஒரு ஞானிகிட்ட போய் கேட்குறாரு, ஞானி அவர்களே எனக்கு பண்டிதர் ஆகணும்னு ஆசை, நான் பெருசாக எதுவும் படிக்கவே இல்லை, ஆனால் என்னை எல்லாரும் பண்டிதர்னு கூப்பிடணும், இது எனக்கு வாழ்க்கையினுடைய சின்ன ஆசை. படிக்காமையே எப்படி பண்ணி பண்டிதராவ? அதுக்கெல்லாம் படிக்க வேண்டாமா? இல்லை பரவாயில்ல, நான் என்ன பண்டிதர்னு கூப்பிட்டா போதும். அப்போ ராகு இவர் என்ன பண்ணுறாரு, ஞானி என்ன பண்ணுறாரு, அவ்வளோதானே, உன்னை எல்லாரும் பண்டிதர்னு கூப்பிடுவாங்க, ஆனால் அவங்கள நீலாம் அடிக்கணும், பரவாயில்லையா என்று கேட்கிறார். சரி பரவாயில்ல, அந்த சுகத்துக்காக நான் அடிக்கிறேன், இப்போ என்ன செய்யணும்? யாராவது பண்டிதர்னு கூப்பிட்டா அவனை நீ அடிக்கணும். சரி சந்தோஷம், அப்படியே பண்ணுறேன். இன்னும் ஞானி என்ன பண்ணுறாரு, ஊர் ஃபுல்லாக போயிட்டு இந்த ஆள் யாராவது பண்டிதர்னு கூப்பிட்றாதீங்க, அப்படி கூப்பிட்டா அவர் அடிப்பார் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டார். நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, அப்போ வேணும்னே அவர் கதவை தட்டி, என்ன பண்டிதரே நல்லா இருக்கீங்களா, அவரோட ரியாக்ஷன் பார்க்குறாங்க. ஒருத்தனை வெறுப்பேற்றி பார்க்குறதுல இவங்களுக்கு இவ்வளோ சந்தோஷம். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மீம்ஸ் ட்ரோல்ஸ் எல்லாம் வர்ற மாதிரி தான் இதெல்லாம். அப்போ அவர் என்ன பண்ணுறார், வெளியே வந்து குச்சி வச்சு அடிக்கிறார், என்ன ஏன்டா பண்டிதர்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே ரசிக்கிறார். ஆனால் வெளியே வந்து என்ன பண்ணுறார், அதை வெளியே காட்டிக்காமல் இப்படி பண்ணுறார். இது ஊரளவு எல்லாருக்கிட்டையும் பரவி, இங்கே பற்றியா போறார் பாரு பண்டிதர் போறார் பாரு, இங்கே பாரு பண்டிதர் வீடு எங்கே இருக்குது தெரியுமா, இங்கே வீடு இருக்குது, ஏ பண்டிதரே வணக்கம், குட் மார்னிங், பண்டிதர் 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 பண்டிதர்னு ஃபார்ம் ஆயிட்டார். ஒரு 1.5 வருஷத்துல அவர் பேரே அவருக்கு மறந்து போச்சு. யாராவது கேட்டா பண்டிதர் வீடா அந்த வீடு, பண்டிதர் தெருவா, தெரு பேரே பண்டிதர் தெருன்னு வச்சுட்டானுங்க.
இவர் ஆசைப்பட்டது என்னவோ பண்டிதர்னு ஒருத்தன் கூப்பிடணும்னு, அந்த ஊரே அவரை பண்டிதர்னு கூப்பிட்டுருச்சு. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், நமக்கு எதிராக எது செயல்பட்டாலும் அதை நல்லதா மாத்திக்கிறது நம்ம சாமர்த்தியம். நம்ம சாமர்த்தியம் தான் இருக்கு. என்னை பத்தி நெகட்டிவா சொல்லியா சொல்லிக்கோ, எனக்கு அது ஒரு விளம்பரம். சொல்றவனுக்கு வேற வேலை கிடையாது சார். சொல்றவன் சொல்லிட்டு இங்கே தான் நின்றுட்டு இருப்பான். நம்ம என்ன பண்ணோம், நமக்கு அடுத்த வேலை இருக்கு, நம்ம அடுத்த இடத்துக்கு போய் அடுத்த இடத்துக்கு, அவன் இன்னும் சொல்லிட்டே தான் இங்கே தான் இருப்பான். இவனோட வேலையே என்னன்னா வர்றவங்களை ஃபுல்லாக சொல்லிட்டே இருக்கிறது தான். சொல்லப்போனா இவன் எல்லாருக்கும் ஒரு ஏஜென்டா செயல்படுறான். அடுத்தவனை பத்தி திட்டி திட்டியே பெரிய ஆளாக்கி விடுறான். ஒரு எதிரிகளை நாம் பயன்படுத்தி கொள்ள நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எதிரிகளுடைய நெகட்டிவ் எனர்ஜி தான் நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறப்போகுது. 6ஆம் இடத்துல ராகு பகவான் வரும்பொழுது சத்துருக்களை ஜெயிக்க போறீங்க. ஆனா எப்படி ஜெயிக்கணும்? சத்துருக்கள்கிட்ட டென்ஷன் ஆகாம நீங்களே ஒரு கண்டென்ட் அவன் கையில கொடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. அவரெல்லாம் நமது இலவச ஒலிபெருக்கிகள், நம்மளது எப்பம் ரேடியோக்கள். அவர்களிடம் ஒரு விஷயத்தை சொன்னால் இந்த உலகத்திற்கே சொன்னதை போல நீங்க இவ்வளவு மெனக்கெட வேண்டாம், அவன்கிட்ட சொல்லுங்க போதும், அவன் ஊர் ஃபுல்லா சொல்லிடுவான். ஸோ 6ஆம் இடத்துல இருக்கின்ற ராகு பகவான் உங்களுக்கு சத்துருக்களை அளிக்கின்ற வல்லமை தருகிறார். 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான். இந்த 12ல கேது வரும்போது என்ன ஆகும்னா, ஒரு தலைக்கு மேல ஒரு பாம்பு இப்படி உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. 12னா தூக்கம், 12னா உங்களுடைய அயன சயன ஸ்தானம், நீங்க நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கிற இடம். அந்த இடத்துல ஒரு பாம்பு இருக்குன்னா நீங்க எப்படி நிம்மதியாக தூங்க முடியும் நீங்களே வச்சுக்கோங்க. உங்களால் தூங்கவே விடாது. உறக்கமில்லாத விழிகள், எந்நேரமும் எதையாவது திங்க் பண்ணிட்டே இருப்பீங்க. இப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், இந்த உலகம் இடிஞ்சு ரெண்டா விழுந்துருச்சுன்னா என்ன பண்றது, மூணா ஒடிஞ்சிருச்சுன்னா ஒரு தூணை நிறுத்தி வச்சு காப்பாற்றலாமா, ஏன்டா இந்த மாதிரிலாம் நமக்கு நம்மளே எதையாவது ஒன்று கற்பனை பண்ணிட்டே இருக்கோம். இந்த 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கும் பொழுது நம்மளுடைய கற்பனை அளவுக்கு மீறிய இமேஜினரி ஃபியர்ஸ் என்பது வருகிறது. அந்த 12ஆம் இடத்து கேதுவை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போறோம்? ஒரு குழந்தை இருக்கு, ஒரு குழந்தைய வீட்டில் விட்டுட்டு போறாங்க அவங்க அம்மா. அந்த பையன் அந்த வீட்டில் உட்காந்துருக்கான். உட்காந்துருக்கும் போது எந்திரிச்சு நடந்து பார்க்கணும்னு ஆசை. அப்படி நடந்து போகிறான், கதவை மூடுறான், கதவை திறக்கிறான், கதவு காலில் மாட்டி கால் வந்து காயமாயிடுது, கால் நகம் பேத்துக்குது, பெரிய ரத்தப்பெருக்கு. அவங்க அம்மா வராங்க, கதவை திறந்துட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. அவங்க அம்மா வரும்பொழுது அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் இந்த பையன் திடீர்னு அழுகுறான், ஐயோன்னு அழுகுறான். அப்போ அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னப்பா ஆச்சு? எனக்கு கால் நகம் பேந்துருச்சு தெரியுமா? எப்போ பேந்துச்சு? காலையில் என்ன நீ விட்டுட்டு போனல, அப்போ இடிச்சுக்கிட்டேன் பேந்துருச்சு. ஏண்டா காலையில் 10 மணிக்கு இடிச்சுக்கிட்டதுக்கு மத்தியானம் 3 மணி ஆகுது, இப்போ போய் அழுகுறியே, அதுக்கு என்ன செய்யறது? இப்போ தானே நீ வந்திருக்க, இப்போ அழுதாதான் நீ என்ன கொஞ்சுவ.
அந்த மனநிலை தான் இப்போ கன்னியாராசிக்காரங்க மனநிலையம். 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கும் பொழுது மனசு ஒரு ஆறுதலை தேடிக்கிட்டே இருக்கும். என்னுடைய இளமை காலங்கள்லாம் எப்படி போச்சு தெரியுமா? அந்த நாட்களை நினைச்சு பார்க்கும்போது என் நெஞ்சமெல்லாம் ரத்தமா. ஏப்பா வேற வேலையே இல்லையா? இப்போ இளமை காலத்தை நினைச்சு அழுவுறது தான் இப்போ வேலையா? கேது என்ன செய்கிறார்? 12ஆம் இடத்துல இருந்து இருந்து பழைய கதைகள்லாம் எடுத்து வச்சு எடுத்து வச்சு ஃபீல் பண்ண வைக்கிறார். அன்றைய தினத்திலே எங்கள் அப்பாவும் நானுமா ரெண்டு பேருமா சேர்ந்து ஒவ்வொரு தெருவாக போய் காய் விற்போம். சரிப்பா, ரைட்டு, சந்தோஷமான விஷயம். இப்பா நாளைக்கு காலைல ப்ரெசன்டேஷன், அதை பார்ப்போமா? இல்லை இல்லை, நான் சொல்கிறேன், நான் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம், அப்புறம் சொல்லுங்க, வேலையை பார்ப்போம். பிரச்சனை என்னன்னா நம்மளை எந்நேரமும் டிப்ரெஷனாக வச்சிருக்கிறது. இது கூட ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. போதை என்பது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் நம்ம நினைக்கிற மாதிரி. எது மேலேயாவது ஒரு புகழ்காமம், பொருள்காமம் இதெல்லாம் வருது மட்டும்தான் டிஸ்ட்ராக்ஷன் நீங்கள் நினச்சிக்காதீங்க. எந்நேரமும் டிப்ரெஸ்டாக இருக்கிறது கூட ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தான். 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கும் பொழுது எங்க விடுவதில்லை. ஒரு டிப்ரெஸ்டு மூட்லேயே இருக்கீங்க, ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கீங்க. இன்றைக்கு பெருகி வரும் ஒரு வியாதியாக இந்த ஸ்ட்ரெஸ் அறியப்படுகிறது. ஏன்டா ஒரு மாதிரி இருக்க, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு. ஏன்? வெளியே ஒரே வெயிலாக இருக்கு. வெயிலாக இருந்தால் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பியா? அப்போ மழை பெஞ்சா ஜாலியாக இருப்பியா? மழை பெஞ்சா வெறிய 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 மழை, நடக்கவே முடியல, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. எப்போதான் நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இல்லை? இந்த 12ஆம் இடத்திலே ராகு கேது வரும் பொழுது ஸ்ட்ரெஸ் எனக்கூடிய மனநோயை தருகிறார். ஸ்ட்ரெஸ் சரியாகணும்னா என்ன பண்ணணும்? நல்லா சிரிக்கணும் சார். நன்றாக நீங்கள் மனசுல கையை வச்சு சொல்லுங்க, கடைசியாக நீங்கள் பாட்டு பாடிக்கொண்டே குளித்த நாள் என்று. இந்த கேள்விக்கு நேர்மையாக பதில் சொல்லுங்கள். பாட்டு பாடிக்கொண்டே குளித்த நாள் என்று. அதெல்லாம் ஒரு காலம், நம்ம ஜாலியாக இருந்த காலம். இப்பெல்லாம் வந்தாங்கன்னா காலைல அண்ணன் ஃபோன் பண்ணுறாங்க, அண்ணன் ஃபோன் பண்ணி ராம்ஜி 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸில் வந்துடுறேன், அவ்வளோதான். 10 மினிட்ஸ் குளிக்கிறதுக்கு, 5 மினிட்ஸ் சாப்பிட்றதுக்கு, 2 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி. ஏன்ப்பா அப்படி ஆகிட்டோம்? நம்மளுடைய நேரங்களை எப்படி ஆக்கிட்டோம் பார்த்தீங்களா? கன்னிராசிக்காரர்கள் மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கணும். ஈவன் நம்ம ஹாலிடேஸ் போனால் கூட அங்கே போய் கூட கிளைண்ட்டை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம போனதே ஜாலியாக இருக்குதான், அந்த 5 நாளும் கிளைண்ட்டை தான் ஃபாலோ பண்ணுறோம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், உங்கள் வேலை முக்கியம், அதை விட மென்டல் பீஸ்ஃபுல் ரொம்ப முக்கியம். 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் மென்டல் பீஸ்ஃபுல்னஸை கெடுப்பார். அதற்குரிய வழிகள் நீங்கள் பண்ணிக்கோங்க. சில பேர் தியானம் பண்ணுறவங்க இருக்காங்க, யோகா பண்ணுறவங்க இருக்காங்க, வாக்கிங் போகிறவங்க இருக்காங்க. இது எல்லாத்தோட பெரிய சந்தோஷம், நகைச்சுவை காட்சிகள் வச்சு ஆஹாஹான்னு சிரிங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நல்லா ஜாலியாக சுற்றுங்க, மனசு ரிலாக்ஸாக இளமையாக வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் கன்னிராசி, ஞாபகம் இருக்கா இல்லையா? நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இளமையாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்கள் இயல்பு குணத்திலே இருப்பீங்க. அதனால ஹாப்பியாக இருப்பீங்க. ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. எதிரிகளை அசால்ட்டாக லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ண போகிறீங்க. மனசை பீஸ்ஃபுல்லாக வச்சுக்க போகிறீங்க. இவர்கள் உங்களை ஒன்றும் செய்ய போவது இல்லை. அதனால் 100க்கு 98 மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் அதிகாரிகள், we are highly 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 professionals. அவர்கள் உங்களுடைய அழைப்பிற்காக காத்திருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண உடனே டக்கல் முறையோ அல்லது நார்மல் மெத்தடோ, நார்மல்னா ஒரு நாள் காத்திருக்கிற மாதிரி இருக்கும். டக்கல்னா ஆன் the same day நீங்கள் பேசலாம். அந்த மாதிரிலாம் நிறைய திட்டங்களோடு காத்திருக்கிறார்கள் எளிய விலையில். அதே மாதிரி நீங்கள் பார்க்கும்போது உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து பாருங்கள். உங்கள் குடும்பத்தோட அப்பா, அம்மா, நீங்கள், ஒய்ஃபு, குழந்தை எல்லாருக்குமான ஜாதகங்களை பார்க்கும்போது தெளிவான ஒரு அட்வைஸ் என்பது உங்களுக்கு கிடைக்கும். உடனடியாக ஃபோன் பண்ணுங்க. உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். ibcbakthi.com அந்த இணையதளத்திலையும் போய் என்னுடைய தரவுகளை எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுடன் பேச காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.